எப்பயுமே என்கிட்ட தானே பேசுவீங்க. அது மாதிரி பேசுங்க வாங்க. இதனால என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை. வாங்க. சாரா பிங்க் சாரி சாரி. நந்தினி எத்தனை தடவை சாரா பிங்க்? நந்தினி என்ன பேசுனாங்க? ஒன்றும் பேசலையே. வளரையும் சின்ன ஆயாவும் பெரிய ஆயாவும் நம்பாதேன்னு ஜாலியாக போட்டாங்க. அதனால என்ன சாரா? அம்மா பற்றி தானே பேசுனாங்க, உங்களை பேசலையே. அதனால தப்பு இல்லை சாரா, கோவிக்காத. நீ எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிற அம்மா பெட்டி ஆயா. அம்மா பெட்டி ஆயா காணானா? சாரா, அம்மா பெட்டி ஆயாட்ட நான் சொல்லிடுறேன். சாரி, மன்னிச்சுக்கோங்க அம்மா பெட்டி ஆயா. ஆயா, இது என்ன காதில் மேலே பூ? இதுக்கு பேர் தான் ஆமாம், இதுக்கு பேர் காதுல பூ சுத்துறது. ஓகே. ம். அம்மா பெட்டி ஆயா, ஆயா வாங்க, நம்ம நந்தினிகிட்ட பேசுங்க. பாவம், அவங்களும் நைட்டில் நிம்மதியாக தூங்கணும்ல. வாங்க. நந்தினி அப்படிலாம் பேச மாட்டாங்க. வாங்க அம்மா பட்டி ஆயா. எப்பயுமே எல்லாத்துக்கும் ஆறுதலாக பேசுவீங்களே, ஏன் இப்படி ஓடி போயிட்டீங்க? எல்லாரும் போயிட்டாங்க. சரி, நானும் படுத்து தூங்குறேன். சரியா? வளர், எனக்கு அழுத்தம் ஜாஸ்தி. நான் மனசு சரியா வரேன். கள்ளப்புருஷன் என்னையா ரொம்ப சங்கடப்பட வச்சுட்டான். எக்காலமும் என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசாத. கள்ளப்புருஷனை சொல்கிறீங்களா? ஆ, சாரா பிங்க் சாரி கேட்டாங்க, விடுங்க ப்ளீஸ். நந்தினி ஒன்றும் பேசலையேப்பா. இவன் கள்ளப்புருஷன் அப்படியா? விடுங்க விடுங்க விடுங்க, சண்டையெல்லாம் போடணும். சாரா பிங்க் விடுங்க. சாரா பிங்க் தங்கப்பிள்ள, I love you. நான் எல்லாருக்கும் நல்லா பேசு, எப்பயும் பேசுவீங்களா? அது மாதிரி போடுங்க. நந்தினி சரி, ஓகே பா, எனக்கு மனசு சரியில்லை. சரி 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 சரி. அம்மா பட்டிக்கு சி அம்மா பட்டியா? நந்தினிக்கு சி, ஐயோ கடவுளே. சாரா பிங்க்கு நீங்களா? உங்களுக்கா? ஐயோ, நீங்கள் எல்லாருக்கும் ஆறுதலாக சொல்லுவீங்களே. நந்தினி வருத்தப்பட வேண்டாம். ஆ சரி சார், சரி சரி. நந்தினி எல்லாம் அப்படி பேச மாட்டாங்க, ஜாலியாக தான் பேசுவாங்க. ஏன்னா ஆயாவை ஏதாவது ஜாலியாக பேச விடணும், கத்த விடணும் அப்படின்னு ஒரு ஆசை. அம்மா பெட்டி ஆயா, நீங்கள் இவ்வளோ நேரம் இருக்கீங்க. ஆயா, இறால் பிரியாணி பண்ணுறேன், வந்து சாப்பிடு. மீனா வரேப்பா. ம், சரிப்பா. நந்தினிமா, ஆறுதல் சொல்கிற மனமும் புண்படும் வளரு, புரிந்து கொள். ஆமாம், உண்மைதான் உண்மைதான் உண்மைதே உண்மைதே. ஆமாம், என்ன கள்ளப்புருஷன் என் வேண்டிய தெரியல, மென்டலு. சரி, ஒரு ஜாலியாக போகிறான்னா பேசாமல் அமுக்கிக்கிட்டு இருக்கணும். கிட்ட வராதீங்க, பயமாக இருக்கு.
பயம் காட்டுறதே ஆயாவோட வேலை. ஆயா இனி கொஞ்சம் நாளைக்கு லைவ் வரமாட்டேன். மதுரை திருநகர் ரவுடி பேபி சூர்யா பக்கத்தில் என் வீடு. அப்படியாப்பா? சரிப்பா. என்ன நந்தினிமா, ஏன்? ஏப்பா என்னாச்சு? சரிப்பா, சரிப்பா, சரிப்பா. உங்களுக்கு எப்படி உங்களுக்கு தோணுதோ அப்படி இருங்கப்பா. சரிங்களா? சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா வாங்க, இல்லாட்டி பார்த்து பத்திரமா. நீங்கள் நேற்றே சொன்னீங்கல்ல, மாங்காய் போட்டு மீன் குழம்பு செய்தால் பிடிக்குமாயா? பிடிக்கும், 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 பிடிக்கும். சில பேருக்கு ஜாலியாக இருக்கும், நமக்கு சங்கடமாக இருக்காயா? சரிப்பா, கவலைப்படாத. ஆ சரி. இவங்க வேற பாட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ம். சரிப்பா, சரிப்பா. ஆமாம், ஒரு ஒருத்தவங்களுக்கு சுள்ளுன்னு பேசுனா பிடிக்காது. ஐயா மெட்ராஸ் உங்களுக்கு பிடிக்குமா? மெட்ராஸ் எனக்கு பிடிக்காது. மெட்ராஸ் எனக்கு பிடிக்காது. நந்தினி, எனக்காக நீங்கள் வருத்தப்பட வேணாம். எனக்கு உங்கள் மேல் கோபம் இல்லை. ஆமாம், அவன் கள்ள புருஷன் மேலே தான் கோபம், நந்தினி மேலெல்லாம் கோபம் இல்லை. ஐயா அம்மா இது ஜாரா பெண்ணுக்கு இது கூடயா தெரியாது? அதெல்லாம் தப்பு இல்லை. சரிங்களா? சரிப்பா. சாரா பெண் பாய் சொல்லுப்பா ஆயாக்கு. நந்தினிமா பாய் சொல்லுங்க. சும்மா சும்மா வந்து நான் வரமாட்டேன் நீ வரமாட்டேன்னு சொல்லாதீங்க. திருமணத்துக்கு முன்பு பலரோடு உடல் உறவு வைத்துக்கொள்வது சரியா தவறா? என்னமோ பண்ணுங்கடா. சரிப்பா, நானும் தூங்குறேன். வாப்பட்டி ஆயா, நந்தினிமா.